இன்றைக்கி நம்ம நிறைய பேர் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் லேண்ட் கிராபிங்னா என்ன. நம்ம கோர்ட்டில் எல்லாம் நிறைய பார்க்குறோம், land grabbing case, land grabbing கேஸ்ன்னு சொல்கிறாங்க. நிறைய இடத்துல வந்து என்னோட நிலம் வந்து மோசப்படுத்திட்டாங்க, என்னோட நிலத்தை வேறு யாராவது ஆக்கிரமிச்சிட்டாங்க, நான் land grabbing case கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய இடத்துல. ஆனால் உண்மையாலுமே லேண்ட் கிராபிங் அப்படின்னா என்ன அப்படின்னா, அடுத்தவர்கள் சொத்தை அதிகாரத்தையோ இல்லை பயத்தையோ ஏற்படுத்தி அவங்களுக்கு தெரியாமலோ தெரிஞ்சோ நம்ம வந்து ஆக்கிரமிக்கிறது அப்படிங்கிறது தான், இல்லை நம்ம வந்து கையகப்படுத்திக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த லேண்ட் கிராபிங் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். அதுக்கு நீதிமன்றங்கள்லாம் வந்து கேஸ் வந்து எடுத்து ஸோ சட்டப்பிரிவுகளில் அது நிரூபிக்கப்படும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு சிறை தண்டனையோ இல்லை அதுக்கான ஃபைனோ வந்து ரெண்டுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய கேஸெல்லாம் பார்க்குறீங்க. லேண்ட் கிராபிங் அப்படின்னு சொல்லி சொன்னாலே வந்து நமக்கு வாய்தா கிடைக்காத அளவுக்கான கேஸ்லாம் வந்து இன்றைக்கி இருந்துக்கிட்டு தான் இருக்குது, சட்டங்கள் இருந்துட்டு. ஆனால் முக்கியமான நம்ம சில விஷயங்களையும் நம்ம அதில் பார்த்து தான் நம்ம வாங்கிக்கணும். அதில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்த்து வாங்க வேண்டியது அப்படிங்கிறது ஈசி சரியாக இருக்குதா, என்கம்பேரன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது சரியாக இருக்குதா அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு லீகல் ஒப்பீனியன் கண்டிப்பாக நீங்கள் ஒரு வக்கீல்கிட்ட, ஒரு நல்ல வக்கீலை பார்த்து, வக்கீல் அப்படின்னா இன்றைக்கி ஜூனியர் வக்கீல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ லேண்டை சம்மந்தமாக அணுகிற நல்ல வக்கீலாக நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து ஒரு ஒப்பீனியன் வாங்கிக்கணும். இந்த இடத்த நான் வாங்க போகிறேன், இதில் ஏதாவது சட்ட விளக்கங்கள் எல்லாம் சரியாக இருக்குதா, அதுக்கப்புறம் அந்த பட்டா இருக்கும், அந்த பட்டாவை நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் 3 விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணியாகணும். ஈசி பார்த்தாகணும், பட்டா வெரிஃபிகேஷன் பார்க்கணும், அண்டு கண்டிப்பாக லீகல் ஒப்பீனியன் கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். இல்லை உங்களுக்கு இதில் ஏதாவது மேலும் சந்தேகங்கள் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் இந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த சேனல் நிறைய லேண்ட் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் வரப்போகிறோம். ஸோ இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனல் ஃபாலோ பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். இன்ஃபர்மேஷன் எப்போவுமே தெரிஞ்சுக்கிறது, நிலத்தில் முதலீடு போடுறோம் அப்படிங்கிறப்ப அந்த முதலீடு 2 மடங்காக பெருகி அடுத்த தலைமுறையும் செலுத்தி வாழணும் அப்படிங்கிறது தான் எங்களோட உயரிய நோக்கம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை பை.